வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான் வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும். ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே.
பெரிய கும்பிடா போடுறானே.
யார்ல இவன்?
யார் அவன்?
யார் நீங்க?
சாரி, நான் யாருன்னு சொல்லல.
கானா பாட்டு பாட வேண்டிய வாய்ஸ் வச்சுன்னு பஜனை பாட்டு பாடுது பத்தியா?
காஞ்சி பட்டு ஒண்ணு நான் கொடுப்பேனே.
காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
அப்ப உனக்கு ஒரு தாலி ஆர்டர். ஒண்ணு இல்ல ரெண்டு.
சாத்திட்டு அப்படி ஓரமா நில்லு போ.
நீ பிறந்ததுல இருந்தே இப்படிதானா? இல்ல அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் இப்படி ஆயிருவியா?
என்ன சேலையுங்கானும் உள்பாவாடையுங்கானும் வெறும் ஜட்டியோட நிக்கிற?
ஹலோ,
சீக்கிரமா போன் எடுத்து மொட்டை மாடிக்கு போ.
இந்த பாருப்பா.
சித்து ஜில்லாடி விட்டா கில்லாடி மாமா டால் அடிக்கும் கலரு கண்ணாடி.
ஐயோ ஐயோ ஐயோ.
தொட்டு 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 விளக்கி வச்ச வெங்காரத்து தம்பு அதே
முட்டைக்கு வேலை அடிக்குது போலீஸ்காரன் ஜிப்சி தேவையில்லை.
Hi friends, happy morning for all. I am physiotherapist Dr. T. Divakar.
BPT MIAP.
Today my academic class about contracture.
Nurse, நாளை கூட்டி போய் நல்ல மோஷன் ட்ரெஸ் எடுத்து கூட்டி வா.
Myostatic contracture due to the sedentary lifestyle.
மாதிரி வர்ற பேஷண்ட் எல்லாம் டாக்டருக்கு கோ ஆபரேஷன் பண்ணீங்கன்னா ஆபரேஷன் ஆபரேஷன் எதுவுமே இல்லாம சோலி ஈஸியா முடியும்.
காதல் பண்ண திமிரு இருக்கா, கைய பிடிக்க தெம்பு இருக்கா?
அவ மட்டும் எனக்கு கிடைக்கல, அவளை நினைச்சு நான் செத்துருவேன்.
நீ நினைக்கிறேன்னு தெரிஞ்சாலே அவ செத்துருவாளே.
பொண்ண புடிச்சு இருந்தா கள்ளத்தனமா காதல பண்ணு, ஊரறிய கல்யாணம் பண்ணு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
காதல் பண்ண திமிரு இருக்கா?
ஒரு முறை கைட்ட வாங்கிக்க, புளி மரத்துல உச்சில போய் நான் செத்துரு, காலையில பேப்பர்ல வந்துருவேன். சேட்டத்தை பார்த்து இவங்களுக்கு நம்ம ஆறுதல் மாதிரி சொல்லணுமா? ஆறுதல் மாதிரி.
எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம் நயன்தாரா.
வாங்கடா. ஒரு நிமிஷம்.
நம்புறல இஸ்லாகாரம் அண்ணா இருக்காங்களா, இஸ்லாகாரம் அண்ணா எனக்கு நிலத்தையே கொடுத்துருக்காருப்பா.
அது எப்படி குரு?
சுத்திலும் வயல அவர் கொடுத்தோன்னே எனக்கு ரொம்ப பெருமையா போயிட்டு, அதே நேரத்துல எனக்கு ரொம்ப அவமானமா போயிட்டு, அதே நேரத்துல எனக்கு சங்கடமா போயிட்டு.
வைகை அடியில எப்படி காத்தடிக்கும்? இவன் திருமணம் ஒண்ணு அந்த தக்கெல்லாம் இவன் சூத்துல அடிக்குது.
அவருக்கு நான் ஒரு கோயில் கட்டணும்னு நினைக்கிறேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான். இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ.
ஐயோ ஐயோ,
ஏன் உசுருக்குள்ள தீய வச்சான். ஐயோ
நீலகண்டி, இங்கேயும் உன் வேலையை ஆரம்பித்து விட்டாயா?
ஐயோ.
ஹாய், உங்கள் எல்லாருக்குமே ஒரு அரிய வாய்ப்பு. என்னை யார் வேணால் திட்டலாம், பட் ஒரே வார்த்தையில் திட்டணும், எனக்கு புரிகிற மாதிரி திட்டணும். திட்டிட்டு போங்க.
நானும் பேட் வேர்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன், திட்ட தான் போறேன்.
கல்யாணத்தை கட்டிக்கிட்டு ஓடி போலாமா?
மக்க
ஓடி போய் கல்யாணத்தை கட்டிக்கலாமா?
ஏதாவது எவனாவது எது எனக்கு கோளாரா பேசிட்டானா பட்டுன்னு அரைஞ்சு போடுவேன், மூக்க அறுத்து போடுவேன், இல்லை காதை கடிச்சு போடுவேன்.
போடு.
அப்படிதான்.
உன்னால இந்த நாட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? வீட்டுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இல்ல உன்னால உனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
மொக்கையா தான் இருக்குது.
வேற ஏதாவது பாட்டு இருந்தா எடுத்து விடுங்களேன்.
டேய்,
இந்த காலை அடக்கிறதுக்கு ஒரு வீரன் வராமையா போயிடுவான்.
உயிரே வா.
என்னடி சொல்ற?
காத்தடிக்குது காத்தடிக்குது காற்று.
நான் மட்டும் ஜெயிச்சு வந்தேன்னா நம்ம கிராமத்தை இந்தியாவோட இலக்கிய உயிரை கொடுத்து போராடுவேன். உங்களால செய்ய முடியாது.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லை தட்டிடுங்க.
நீ கம்முன்னு தான் கம்முன்னு தான் வாய கொஞ்சம் பொத்து.